அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் அவர்கள் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா வந்து நடிகர் விஜய் கூட பார்த்துட்டாரு. தம்பிக்கு வந்து அரசு வேலை வந்து கொடுத்துட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஃபோன் போட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கு வந்து மாற்றிட்டாரு. ஆனால் seeman வந்து போய் பார்க்கவே இல்லை அஜித்குமார் வீட்டை. மற்ற எல்லாருமே போய் பார்த்துட்டாங்க. கிருஷ்ணசாமி பார்த்துட்டாரு, திருமாவளவன் பார்த்துட்டாரு, கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்துட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க. ஆனால் seeman ஏன் பார்க்கல அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி மேலே அவதூறு பரப்புறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த விஷயத்தை நம்ம தான் வெளியே கொண்டு வந்தோம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திக் ராஜா அப்படிங்கிற வழக்கறிஞர் தான் களத்தில் போய் நின்று அந்த இடத்துல இவ்வளோ பெரிய இந்த பிரச்சனை இப்படி ஒரு பூதாகரமாக இருக்குல்ல, இது பேசு பொருளாக மாறிக்கல, அதை பண்ணது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்கள் தான். ஆனால் அதை மூடி மறைக்கிறதுக்காக இவனுக்கு என்னென்ன திருட்டு வேலையெல்லாம் பார்க்குறாங்க பாருங்க. ஏன் seeman போய் பார்க்கல அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு பரப்புறானுங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி என்ன அஜித்குமார் விஷயத்தில் செஞ்சிச்சு, அஜித்குமார் விஷயத்தை வெளியே எப்படி நாம் தமிழர் கட்சி வந்து கொண்டு வந்துச்சு, கோர்ட்டில் நாம் தமிழர் கட்சி வக்கீல்கள் எப்படி வாதாடினாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிக்கிதா அப்படிங்கிற நபர் இருக்காங்களா, அவங்களுக்கும் முதலமைச்சருக்கும் தொடர்பு இருக்குது, முதலமைச்சர் வந்து எனக்கு தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி, அதாவது 2011 காலகட்டத்தில் துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்களுடைய பிஏவுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு நிக்கிதா சொல்லி கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா மோசடி வந்து பண்ணியிருக்கு. அதில் ஒரு குடும்பத்தில் மட்டும் 16 லட்ச ரூபா வந்து மோசடி பண்ணியிருக்கு. ஒரே குடும்பத்தில் மட்டும் வேலை வாங்கிட்டாருன்னு அந்த தெய்வம் அப்படிங்கிற அந்த ஒரு பேராசிரியர் மனுஷன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்காம், எம்ஃபில், எம்எட் வரையும் படிச்சுட்டு ஆசிரியர் வேலைக்காக 8 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்க அக்கா அம்மா வந்து 8 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. குடும்பமே நடுத்தரவு நிற்கிது, கதறி அழுகிறாரு. அப்போது இது வந்து எந்த பின்னணியில் ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருக்குமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த சண்முக சுந்தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டிஎஸ்பியாக இருக்கிறாரு. அவருடைய பிரான்ச்சு தானே அந்த 5 பேர் போய் அந்த தனிப்படை அப்படிங்கிற பேரில் அடிச்சே கொல்றாங்க. அப்போது அந்த உத்தரவு சண்முக சுந்தர் வந்தது வந்து டெல்லியிலேருந்து வந்திருக்குது. இந்த நிக்கிதாவுக்கு வந்து டெல்லி வரையும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு நியூஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எடுத்தார் இல்லையா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்வரன் அப்படிங்கிற நபருக்கு அவருக்குமே இப்போ கொலை மிரட்டல் வருது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் விஷயம், அண்ணன் seeman மேலே இவங்க அவதூறு எப்படி பரப்புறாங்கன்னா, திராவிடர்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும் போய் பார்க்கவே இல்லை, ஆனால் seeman மட்டும் அஜித்குமாரை வந்து பார்க்கவே இல்லைங்கிறாங்களா. ஆனால் அது போய் அண்ணன் seeman உத்தரவின் பேரில் கார்த்திக் ராஜா அப்படிங்கிற வழக்கறிஞர் தான் இந்த அஜித்குமாரா வழக்கையே இவ்வளவு தூரம் வந்து மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாற்றினவர், முதல்ல போராட்டத்தை வந்து ஈடுபட்டவர். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் அந்த மக்களை வந்து திரட்டி இது வந்து திட்டமிட்டு அஜித்குமாரை அடித்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒருத்தரை கைது பண்ணணும் அப்படின்னா 41A வந்து நீங்கள் சம்மன் கொடுக்கணும், வக்கீல் வச்சுருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. எஃப்ஐஆர் போடாமல் இந்த வார்த்தையை பதிவு பண்ணதே அண்ணன் கார்த்திக் ராஜா தான். எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் எப்படி நீங்கள் வந்து கைது பண்ணீங்க, கைது பண்ணி அவரை புரூட்டாலாக எப்படி தாக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த திமுக சேர்ந்த சேங்கை மாறன் குரூப் வந்து இதை மூடி மறைச்சிடலாம், திமுக தான் நினச்சி நம்ம 50 லட்ச ரூபா காசை கொடுத்து மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் திராவிடம் வந்து பண்ணிகிட்டு இருந்துச்சு, இந்த திமுக பண்ணுச்சு. அப்போது அதை வந்து மக்கள் மத்தியில் பேசி இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும், முதல் முதல்ல அஜித்குமாருக்கு நீதி வேணும்னு பேசினவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அண்ணன் தான். அதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ உடல் கூறாய் வேணும், உடல் கூறாய் வந்து இருக்கணும், அப்போது எந்தெந்த இடத்துல எப்படி அடிபட்டுச்சு அப்படிங்கிறது வேணும். அவர் தான் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அவர் தான் கேட்குறார், இந்த மாதிரி உடல் கூறாய் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் கேட்குறாரு. இந்த பாருங்கள், அவருடைய கையெழுத்து தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு வக்கீல் அப்படிங்கிறனால அவர் காலத்துலேயும் வந்து எல்லா கேள்வியும் கேட்டு இது அஜித்குமார் வந்து அடித்து கொண்டிருக்கிறாங்க, இந்த நிக்கிதா அப்படிங்கிற பெண் வந்து சரியான ஆள் கிடையாது, இவன் திருடி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முதல் முதல்ல குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். அப்போது இவ்வளோ தூரம் அதை இவர் வந்து போராட்டம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் அது பரவுது. அதுக்கப்புறம் எல்லா மக்களும் கேள்வி கேட்குறாங்க, பக்கத்தில் இருக்க ஆட்கள் பூரா கேள்வி கேட்குறாங்க. அந்த இவரோட துணையில் தான் ஒருத்தர் சிசிடிவி வெளியிட்டார் பார்த்தீங்களா, அந்த சதீஸ்வரன் அப்படிங்கிறவர். அவங்கெல்லாம் இவர்கிட்ட தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காணொலிகளை கொடுத்து இவர் மூலியமாக தான் கோர்ட்லேயே வந்து போய் என்ன பண்ணுது, இந்த காட்சி வந்து இருக்குங்க, இவர் வந்து அடிச்சிருக்கார் பாருங்க, இந்த குறிப்பிட்ட 5 காவலர்களும் 6 பேர், ஆனால் 5 பேர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த 6 பேரும் வந்து இவங்க அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லா வேலையும் பார்த்தது நாம் தமிழர் கட்சி தான். இவனுக்கு வந்து ஒரு விளம்பரத்துக்காக நடிகர் விஜய் இப்போ போனால் ஒரு விளம்பரம் கிடைக்குன்னு சொல்லி ஒரு விளம்பர பிரியராக நடிகர் விஜய் போய் பார்த்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கலாம். ஆனால் களத்தில் நின்று போராடுற ஒரு ஆள் நாம் தமிழர் கட்சி தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய கூலிப்படை, ஏவல் படை அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ஆளுங்க. அப்போ இவங்க வந்து அதை பண்ணிவிட்டு அதை மறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேரம் பேசி பார்க்குறாங்க. அதுக்கு வந்து மடியலை, நீதி வேணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இதை பேசு பொருள் ஆக்கிட்டாங்க. உடல் கூறாய் வந்துருச்சு, ஒரு பக்கம் வீடியோ வந்துருச்சு அப்படின்னோடனே வேறு வழியே இல்லாமல் இது நடக்கக்கூடாதது, நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதே போனாட்சியில் நடந்ததுக்கு ஃபெலிக்ஸ் அவர் அந்த விஷயத்தில் எப்படி உருட்டினார், காவல்துறையில் வந்து சாத்தான்களோட இடமாகி போச்சு, எடப்பாடி பதவி விலக வேணும் அப்படியெல்லாம் பேசினார்ல. இன்றைக்கி வெக்கமே இல்லாமல் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார்ல, மன்னிப்பு கேட்குறாருல, இப்போ சிபிஐக்கு மாத்துறாருல. இதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியோட வேலை தான். அதை விட்டுட்டு சும்மா சீமானை சீண்டிட்டு இருக்காதிங்க. இந்த விளம்பர அரசியல் பண்ணுறதெல்லாம் அண்ணனுக்கு வந்து தேவையில்லாது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி நேத்தைக்கு தென்னகம் விஷ்ணு அவங்க சிவகங்கை அவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி களத்தில் நின்று போராடுறது நாம் தமிழர் கட்சி பண்ணிகிட்டு இருக்கு. இவனுக்கு வெக்கங்கட்டத்தனமாக வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை குறை சொல்லிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த நிக்கிதாவுடைய பின்னணியை பார்த்துட்டு அசாத்தியமாக இருக்குங்க. அந்த நிக்கிதாவுக்கு வந்து 3 கணவராங்க. நீங்கள் கருணாநிதிக்கு 3 மனைவின்னு சொல்லுவாங்க, ஆனால் நிக்கிதாவுக்கே 3 கணவராக பாலிமர் நியூஸில் வந்து சொல்கிறாங்க. எனக்கே ஷாக்காயிருச்சு. ஆனால் 3 கணவரோட அந்த அம்மா வாழலையாம். ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிக்கிதாவுடைய கணவர் வந்து தலைமைச் செயலகத்தை வந்து வேலை பார்க்குறாரு, அங்கேருந்து தான் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு போயிருக்குது, அப்புறம் தனிப்பட போயிருக்குனாங்களே. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நிக்கிதா வந்து டெல்லி வரையுமே வந்து இது இருக்குது, அவங்களுக்கு வந்து ஆதரவு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்காங்க ஆளுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெல்லியிலேருந்து இங்கே தலைமைச் செயலகத்துக்கு வந்து அப்படி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நேற்றைக்கு வந்து தெய்வம் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து கண்ணீர் மல்க வந்து அழுகிறாருங்க. என்னுடைய பணத்தை வந்து நான் வந்து நான் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தில் மட்டும் 16 லட்ச ரூபா ஏச்சிருக்காங்க. அதாவது நிக்கிதா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மருத்துவர்னு சொல்கிறாங்கல்ல, மருத்துவர் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லியிருக்காங்க, அது வந்து பொய். நிக்கிதா வந்து ஒரு காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில் ஒரு பேராசிரியாக இருக்காங்க. அது எல்லா வாயை திறந்தாலே பொய்டா அப்படிங்கிற மாதிரி அந்த பொய் தான் வந்து இருக்குது. இதில் இவங்களுடைய தாய் வந்து சிவகாமி, தாய் கிழவி வந்து திருடியில் நம்பர் 1 திருடி அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயப்பெருமாள் அப்படிங்கிறவர், இவர் தான் கலெக்டருக்கே பிஆர் இருந்தார். அப்போது என்ன சொல்லி இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இவர் ராஜாங்கம் வந்து சொல்கிறாரு, அதாவது மகனுக்கு வந்து வேலை, அதான் தெய்வத்துக்கு வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி 8 லட்ச ரூபா. அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த சிவகாமி வந்து நைட்டு 11:30 மணிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி திமுக ஆட்சி நடக்குது, துணை முதலமைச்சர் வந்து நம்மளுக்கு நெருக்கம்தான், நம்ம வந்து சொன்னால் வேலை வாங்கிக்கலாம், 2 நாளில் வேலை, நல்லா பார்த்துங்க, 2 நாளில் வேலை வந்து உங்களுக்கு வாங்கி தரப்படும், அப்போ நீங்கள் பணம் பெரட்டுங்க, பணத்தை கொடுங்க, 8 லட்ச ரூபா கொடுங்க, 9 லட்ச ரூபா கொடுங்க, நான் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி தெய்வத்தை சொல்லியிருக்காரு. பேராசிரியர் வேலை, புரியுதுங்களா? அப்போது ஒரே ஊருக்காரங்க ஒரே இதுன்னு சொல்கிறாங்க. அப்போது வேலை வாங்கி தரேன்னொன்னா இவங்க காசு படாத பாடுபட்டு வந்து காசு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்கள் கூட நம்ம சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சொல்லுங்களேன், வேலை நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லவும், திருப்பி இவங்களுடைய அக்கா மையன், அதாவது இந்த ராஜாங்கம் இருக்காமலே ராஜாங்கத்துடைய பையன் தெய்வம், அதே மாதிரி இந்த தெய்வத்துடைய அக்கா மகனுக்கும் அவருக்கும் வேலை வேணும், விஏ வேலை வாங்கி தரேன்னு இது பண்ணோம். அவங்களும் 7 லட்ச ரூபா, 1 9 1 7, 16 லட்ச ரூபா ஒரே குடும்பத்தில் மட்டும் ஆட்டையை போட்டிருக்காங்க. அந்த மனுஷன் வந்து அழு அழுன்னு அழுகிறாரு. சரி போய் இந்த மாதிரி வேலை வந்து வாங்கி தரேன், நீங்கள் 2011 திமுக ஆட்சியெலாம் தெரியும் இல்லையா, ஏப்ரல் மாதம் வந்து வருது, தேர்தல் வந்துருச்சு, அதனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டே இருந்திருக்காங்க. சரி பணத்தை கொடுங்க, வேலை தான் வாங்கி கொடு, பணத்தை கொடுங்கன்னா பணத்தை கொடுக்காம அலையோ அலையோன்னு அலைஞ்சு தலைமறைவாயிறது. அப்படி மீறி வந்து கண்டுபிடிச்சி போய் கேட்டோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு வக்கீல், அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசியிருப்பான் பார்த்தீங்களா, அறக்களம் மதுரை சேர்ந்த வக்கீல், அந்த ஆளுன்னு தான் நினைக்கிறேன், சரியாக தெரில. அந்த ஆளை வச்சு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி அப்படியே வந்து இவங்களை வந்து இது பண்ணுறது. அப்போது இந்த இப்போ கூட போய் கேட்டிருக்காங்க. இப்போ கூட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட தெய்வம் போய் என்ன பண்ணியிருக்காருன்னா, வேலை கொடுங்க, வேலை நீங்கள் வாங்கி தரேன், நீங்கள் இல்லை காசையாவது கொடுங்க அப்படிங்கும்போது அப்பையும் இந்த பொம்பளை கொடுக்கல. 1ஆம் நம்பர் திருட்டு பொம்பளை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. 1 கோடி ரூபா வரையும் இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி திமுகவுடைய முதல்வருக்கு வந்து நெருக்கம், இப்போ முதல்வர்னா அப்போ துணை முதல்வர், அதுக்கு வந்து நெருக்கம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. இதில் இப்போ வந்து ஒரு சுட சுட ஒரு செய்தி வருதுங்க. அதாவது அஜித்குமார் மேலே இது என்ன கம்ப்ளைண்ட் கொடுச்சுன்னா, என்னோடய நகையை வந்து திருடிட்டான், பின்னாடி வந்து நகை வச்சுருந்தேன், எங்கள் அம்மாவோட செயின் நகையெல்லாம் வச்சுருந்தேன், அதான் திருடிட்டான் அப்படிங்கிறதுல. இப்போ புது செய்தி, அங்கே நகையே இல்லையாமா, நகையே வந்து இல்லை, இந்த பொம்பளை வந்து பொய் சொல்லுது. ஏன்னா இது பொய் சொல்லி பொம்பளை தானே, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஸ்டாலினுக்கு எனக்கு தெரியும்னு சொல்லி பணம் வாங்கியிருக்குது.
அப்படி ஏமாத்துறவ இப்போ எப்படி ஏமாத்திருக்கு அப்படின்னா, அது நகையே இல்லாமல் நகை இருக்குன்னு ஏமாத்திருக்கு. அப்போ என்ன தான் காரணம் அப்படின்னா, ஒரு 200 ரூபா என்னமோ கேட்டிருக்காப்புலங்க. வீல் சேரில் அவங்க அம்மா கொண்டு போய் இறக்கி விட்டாப்புல இல்லையா, காரை வந்து பார்க்கிங் பண்ணாப்புல இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 100 200 ஒரு 500 கேட்டிருக்காங்க. அந்த ஒரு வாய்த்தகராறு, அந்த வாய்த்தகராறுக்காக இருடா உன்னை பார்க்குறேன்னு ஒரு அப்பாவியுடைய உயிரை வந்து வாங்கினதில் முக்கியமான அக்யூஸ்டை யார் அப்படின்னா இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க தான். இந்த நிக்கிதா வந்து யாருக்கு ஃபோன் பண்ணாங்க? டெல்லியில் ஒருத்தவங்களுக்கு. அப்புறம் நிக்கிதாவுடைய கணவர்னு சொல்கிற தலைமைச் செயலகத்தில் யார் இருக்கிறா? ஏன்னா 3 கணவர், எந்த கணவர்னு சொல்லி தெரில. அப்போ அவர் யார்? இந்த சண்முக சுந்தர் டிஎஸ்பிக்கு யார் வந்து ஃபோன் பண்ணா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சி டே 1லேருந்து இது முடிக்கிற வரையும் விடாது. இந்த கார்த்திக் ராஜா அப்படிங்கிற வழக்கறிஞர் தான் இப்போ நேற்றுக்கு வந்து தீர்ப்பு வந்துச்சு. நேற்றுக்கு வந்து வீடியோ போட்டான் பார்த்தீங்களா, அந்த வருண்குமார் ஐயா கேஸில் வந்து இடைக்கால தடை உத்தரவு, அதிலே வாதாடின வக்கீல் கார்த்திக் ராஜா சங்கர் அப்படிங்கிற அண்ணன், இன்னும் 2-3 அண்ணன். அப்போது இதெல்லாம் பண்ணுறது வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத மக்கள்கிட்ட போய் சேருங்க. சும்மா விளம்பரத்துக்காக அங்கே போய் நின்றுக்கிட்டு ஒரு ஆறுதல் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து அந்த மாதிரி சீன் போடாமல், அப்படின்னா நீ ஜகுபர் அலி வீட்டுக்குள்ளே போயிருக்கணும். இந்த ஆள் இப்போ நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்பட்டார் ஜகுபர் அலி, அவர் வீட்டுக்கு அண்ணன் சீமான் போனார்ல, ஸ்டாலின் போனாரா? அப்போ என்னென்னா ஒரு விஷயத்தை வச்சு விளம்பரம் தேடுறதுக்கு விளம்பர அரசியல் பண்ணுறது நாம் தமிழர் கட்சி கிடையாது. மக்களுக்காக உண்மையாக களத்தில் இருக்கிறதா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.